உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, உதாரண ஜாதகம் பகுதியில் நேற்று நடந்த சம்பவம், நேற்று 5ஆம் தேதி, இன்னைக்கு 6/8/2024. என்னுடைய ஏற்கனவே உள்ள வீடியோ கடகராசியும் ஷேர் மார்க்கெட்டும்னு ஒரு வீடியோ. share market என்பது பங்கு சந்தையில் யூகத்தின் அடிப்படையில் வணிகம் செய்யும் ஒரு நிலைப்பாடில் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 20 லட்சம் கோடி இந்திய பங்கு சந்தையில் வரலாறு காணாத கிட்டத்தட்ட 2000 புள்ளிகளுக்கு மேல் சரிவு. ஆக அப்போ அன்னைக்கு வர்றார். அதனால தான் இன்னைக்கு இந்த வீடியோவை போடலாம். ஒரு நிகழ்ச்சி என்பது எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை வருங்கால சோதனர்களும் இது போன்ற அமைப்புகளை பார்த்து வரக்கூடியவங்களுக்கு நல்ல வழிகாட்டும். கடக ராசி என்பது சந்திரனால் ஆளப்படக்கூடியது. அதிலும் 5ஆம் பாவகத்தில் சந்திரன். யோகத்தின் அடிப்படையில் பங்கு பரிவர்த்தனை செய்வது 5ஆம் பாவகம் நல்லா இருக்கணும். இவருக்கு 5ஆம் பாவாதிபதி அற்புதமாக இருக்கிறார். சந்திரன், வளர்பிறை சந்திரன், ஆட்சி பெற்ற சந்திரன், குரு பார்வை சந்திரன். இதை விட வேற என்ன வேணும்? ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். புதன் தான் பங்கு சந்தைக்கு ஒரு ஜீவநாடி. அந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டான அதிபதியாகிய ஸ்டார் லார்ட் புதன் ஆட்சி பெற்று நாலுக்குடையவன் 4ஆம் இடத்திலே இருக்கிறார். பங்கு சந்தைக்கும் இவருக்கும் உண்டான தொடர்பு. இவர் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது. இவர் பிறக்கும் பொழுது புதன் திசை 3 வருஷம் 11 மாதம் 8 நாள். அடுத்தது கேதுனுடைய திசை, அடுத்தது சுக்கிர திசை. சுக்கிர திசையிலையும் சூரிய திசையிலும் அவர் திருப்பூரிலே இருக்கக்கூடிய அந்த கார்மெண்ட்ஸ், அந்த சுக்கிரனுடைய காரகத்துவமாகிய ஏற்றுமதி தொழிலெல்லாம் இறங்கி அவருடைய ஜாதகப்படி மீன லக்கணத்துக்கு 10ஆம் பாவாதிபதி குருவாக வருவதால் இவருக்கு நாங்கள் ஏற்றுமதி, அதாவது கார்மெண்ட்ஸ் சம்பந்தப்பட்ட சுக்கிரன் சார்ந்த தொழிலை கொடுக்கறதில்லை. ஏன்னா அது 10 குடையவன் குரு. குரு வந்து உணவு சம்பந்தப்பட்ட துறை, நிதித்துறை, இப்படிதான் போகும். பட் அவர் ஜாதகம்லாம் பார்க்கல. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நேற்று உடனே அவருக்கு வந்து இந்த லாஸ் ஆன உடனேயே என்னுடைய வீடியோவெல்லாம் பார்த்துருக்கிறார். ஒரு 26 வீடியோவில் கடக ராசியும் ஷேர் மார்க்கெட்டும், அதில் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோம்னா பார்க்காதவங்க போய் பாருங்க. இன்ட்ராடே பண்ணாதீங்க. அன்னன்னைக்கு மார்ஜின் ப்ளஸ் மார்க்கெட் ப்ளஸ்ன்னு காலையிலேருந்து மத்தியானம் 3:30 மணிக்குள்ளார வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நிலைப்பாடு. ஏன்னா அதில் equity shares, put and call options, அதே மாதிரி ஹோல்டிங், அதே மாதிரி மியூச்சுவல், இன்ட்ராடே, நிஃப்டி, இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஆக அவர் என்ன சொல்றாரு, அந்த 5ஆம் பாவகத்தில் சந்திரன் இருந்தால் நிமிடத்துக்கு நிமிடம் நிமிடத்துக்கு நிமிடம் நம்முடைய சிந்தனைகள் மாறிக்கொண்டே இருக்கும். ரைட். கடக ராசியும் ஷேர் மார்க்கெட்டும் அதில் அவங்க படபடப்பாக வேகமாக, அது ஆயில்ய நட்சத்திரம், அந்த பங்கு பரிவர்த்தனையில் எந்தெந்த மாதிரி நிறுவனங்களை வாங்கலாம், எதை விற்கலாம் என்பதை நன்கு அறியக்கூடியவர். நல்ல ட்ரைனிங் பண்ணியிருக்கிறார். ரைட். அடுத்தது அது என்ன பிரச்சனைனா, ஒரு 4-5 லட்சம் ரூபா ஒரு 3 மாதத்துக்குள்ளார காணா போயிடுச்சு. அப்போ தான் உங்கள் வீடியோவை பார்த்தேன், உடனே உங்களை பார்க்கணுன்னு நேற்று 5ஆம் தேதி உங்களை வந்து பார்க்குறேன்னு வர்றாரு. அவருக்கு சந்திர திசை 11/5/2024 துவக்கம், 12/3/2025 வரைக்கும் சந்திர திசையில் சந்திர புத்தி. அந்த மாதிரி காலகட்டங்களில் சந்திரன் புதன் சாரம் வாங்கியிருக்கு. அந்த புதன் அப்படிங்கிறது ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அந்த இன்ட்ராடேல வந்து காலையில் வந்து உட்கார்ந்தாருன்னா சாயந்தரத்துக்குள்ளார நல்ல வருமானம் பண்ணணும்னு போட்டு இவருக்கு என்ன வந்திருக்குன்னா, லக்னத்தில் வந்து இவருக்கு குரு பேராசை கிரகமாகிய ராகு, இதுதான் மைனஸ். லக்னத்தில் ராகு இருக்கக்கூடியவர்கள் பங்கு சந்தையில் ஈடுபட்டீர்களேயானால் நல்ல ஒரு போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் யாராவது பண்ணாங்கன்னா அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்துட்டு பேசாமல் ஒதுங்கிடணும். நீங்களாம் முடிவு எடுக்கக்கூடாது. இவர் நேற்று என்கிட்ட காட்டுறாரு, காலையில் 10 மணி நிலவரத்தில் 10,000 ரூபா பெனிஃபிட். 10,000 ரூபா ஒரு நாளைக்கு கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் வெளியில் வரணுமா வேண்டாமா? இப்போ நேற்று அவர் என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது மத்தியானம் 1:30 மணி 17,000 ரூபா மைனஸ். இதாங்க அவர். நான் சொல்கிறேன், அதாவது ஒரு கிராஃப் போட்டுக்குங்க. பங்கு சந்தையில் ஈடுபடக்கூடிய ஒரு கிராஃப் போட்டுக்குங்க. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர்? 4 பேர். 4 பேருடைய ஒரு நாள் தேவை எவ்வளவு? அதை அடைந்து விட்டோமேனால் அதை விட்டு வெளியில் வந்துடணும். லக்கணத்தில் ராகு இருக்கிறவங்க, 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறவங்க, அதே மாதிரி இந்த 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்க, அதே மாதிரி லக்னத்தில் சந்திரன் இருக்கிறவங்க, கடக ராசிக்காரங்க, விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசிக்காரங்க, இவங்கெல்லாம் வந்து மீன லக்கணம் மீன ராசிக்காரங்க, இவங்கெல்லாம் இன்ட்ராடே பண்ணுறதை யோசிக்கணும். தங்கம் விலையை தீர்மானிக்கக்கூடியது சந்திரன். தினப்பலனை சொல்றாங்க இல்லையா, அது சந்திரன். ஒரே நாளில் வரவு செலவு எல்லாம் நடந்து முடியக்கூடிய, அரங்கேறக்கூடிய, லாபம் நஷ்டத்தை அரங்கேற்றக்கூடிய பிளானட் சந்திரன். அப்படிப்பட்ட சந்திரன் திசையாகவும் வந்துருச்சு. ஒரு சம்பவம் எப்போ நடக்குது? அவருக்கு 5 லட்ச ரூபாய் ஏன் லாஸ் ஆகுது? உடனே சந்திர திசை நடந்து சந்திர புத்தியும் நடந்து, லக்கணத்துல குரு இருந்தா பிரச்சனை இல்லை. ராகு வந்து 10 மணிக்கு 10,000 கிடைச்சிருக்கு அரை மணி நேரத்துல. வெளியில வர விடாம அவர் என்ன சொல்றாரு, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல சார், உங்க வீடியோவை திரும்ப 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 பார்த்து பார்த்துட்டு நைட்லாம் நினைச்சிக்கிட்டே இருப்பேன், நாளைக்கு காலையில நம்ம ஒரு 5 ரூபா பெனிஃபிட் வந்தோன்னா டப்புன்னு வெட்டிட்டு வெளியில வந்துடணும். அதை வெட்டலான்ட்டு வரும்பொழுது இந்த ராகு என்னை வந்து நீங்க சொன்ன மாதிரி பேராசையை தூண்டுது. அதை ஆக்டிவேட் பண்ணி விட்டு என்ன செய்யுது, இன்னும் இரு இரு இருன்னு சொல்லி மத்தியானம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக காலையில் சம்பாதிச்சா 10,000, இப்போ மைனஸில் இருக்கு. அதை வெளில தூக்குறதுக்கு என்ன வழி?
உண்மையிலேயே அவர் சொல்றாரு, நான் வந்து அந்த ராகு லக்கணத்துல அந்த பண போதையிலேயே மிதக்கிற மாதிரி ஆயிடுது சார். அதான் நான் உங்களுடைய வயசு இப்போ கம்மி, இப்போ 50 வயசுக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் அந்த காலத்தில் ரிட்டையர்மெண்ட்டில் உள்ளவங்கெல்லாம் அந்த சென்செக்ஸ் போர்டு பார்த்துட்டு தூர்தர்ஷன் டிவியில் சாயந்தரம் ஆனால் அப்படி அண்ணாந்து பார்த்துட்டே இருப்பாங்க, அதில் ஓடிக்கிட்டு இருக்கும். அதை இன்றைய பங்குச்சந்தை நிலவரம்னு போடுவாங்க. அவங்களாம் ரிட்டையர்மெண்ட் ஆகி அந்த பணத்தை போட்டு அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய சம்பள பணம், அந்த சம்பள பணத்தில் அந்த அளவுக்கு வந்தாலே அல்லது அதில் பாதி வந்தாலே போதும் என்ற நிலைப்பாட்டில் இருப்பாங்க. உங்களை மாதிரி உடனே இன்னைக்கு ஒரே நாளில் பல லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னு நினைச்சு நீங்க சில லட்சங்களை இழந்துடுறீங்க. பல லட்சங்களை சம்பாதிக்க வேண்டும் என்று எண்ணி சில லட்சங்களை இழப்பதற்கு பதிலாக தயவுசெய்து 5ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கக்கூடியவர்களோ அல்லது கடக லக்கணம் கடகராசி, விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசி, மீன லக்கணம் மீனராசி, அல்லது 5இல் சந்திரன் 5இல் ராகு, லக்னத்தில் ராகு, அனுபவத்தினுடைய வெளிப்பாடு. கால் நோட் சும்மாவா வந்து போர்டு போட்டு உங்களுக்கு கிளாஸ் எடுக்க முடியுமா? இது யாருக்கு கிளாஸ் எடுக்கிறேன்? ஜோசிகாரங்களுக்கா? இல்லை, உங்களுக்கு. ஜோசிகாரங்களுக்கு கிளாஸ் எடுக்க நிறைய இவங்க அமைப்புகள் இருக்காங்க, நமக்கு நேரம் கிடையாது. நான் மக்களோட எப்பொழுதுமே மக்களுக்காக நான், மக்களுக்காக மக்களாலே நான்கிற மாதிரி நான் மக்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா இவர் வந்து நம்ம பெயர் சொல்லக்கூடாது, அவர் வந்து அந்த வீடியோவை பார்த்து சரி இவரை எப்படியாவது பார்க்கணுமேன்ட்டு தேடிட்டு வந்து தொழில்துறையெல்லாம் டவுன் ஆயிடுச்சு, நான் பங்கு சந்தை துறைக்கு வந்திருக்கேன், திடீர்னு 5 லட்ச ரூபாய்க்கு மேலே நஷ்டமாயிடுச்சு அப்படிங்கும்போது எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. ஆக இது போன்ற அமைப்பு உடையவர்கள், பங்கு சந்தையில் ஈடுபடக்கூடியவர்கள், ஷேர் மார்க்கெட்டில் அவங்கெல்லாம் தன்னுடைய அவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், இவர் நல்லா எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாரு. ஏன்னா புதனுடைய நட்சத்திரம் இல்லையா, ஆக எங்கே போட்டால் எங்கே வரும்னு எல்லாம் தெரியுது. அவ்வளவுமே டப்புன்னு லாபம் வரும்போது கட் பண்ணி வெளில வர விடாமல் தடுக்கிறது ராகு. இந்த சந்திரன் வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அப்படின்னு என்ன ஆயிடுது, டோட்டலாக உங்களுக்கு நஷ்டம் ஆயிடுது. அதனால் இன்ட்ராடே பண்ணாதீங்க. போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் யாராவது இருந்தால் அவங்கள்ட்ட பணத்தை கொடுங்க. அதே மாதிரி தொலைநோக்கு பார்வையோட பங்குகளை வாங்கி வையுங்கன்னு அவருக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பிவிட்டோம். ஏன்னா ஜோதிடம் என்பது வாழ்வியலுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். நீங்கள் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது. சார் நான் இதை செய்யலான்னு இருக்கேன், நம்ம என்கிட்ட ஆலோசனை கேட்டிருந்தீங்கன்னா அந்த 5 லட்சம் மிச்சமாயிருக்குமா இல்லையா? சில விதிகள்லாம் மாற்றப்படும் விதி, புதிய விதிகள் எழுதப்படுதல், மாறும் விதி, மாறாத விதியெல்லாம் இருக்கு. சில மாறாத விதிகள் ஜோதிடத்தை நம்ப மாட்டாங்க, ஜோசியர் பக்கம் வரமாட்டாங்க. அதே மாதிரி கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்று சொல்வார்கள். அதுபோன்று எல்லாத்தையும் இழந்து விட்டு அவங்க மனைவி அழைச்சிட்டு வருவாங்க என்கிட்ட. என்கிட்ட வர்றவங்க எல்லாமே ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் தான் வர்றாங்க. அதை ஃபைன் டியூன் பண்ணி திருப்பி அனுப்பி விட்றேன். இவருக்கு நேற்று நல்ல ஒரு கிராஃப் வரைஞ்சி கொடுத்து, எவ்வளவு தேவை உங்களுக்கு, மாதம் 1.5 லட்ச ரூபா வேணுமா, அந்த 1.5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது, அது நீங்கள் எக்ஸ்பர்ட்டு தான் கேட்கணும்.
ஒரு நாளைக்கு 5000 ருபீஸ் காலையில் 9:30 மணிலேருந்து 10 மணிக்குள்ளார 10,000 சம்பாதிச்சிங்கல்ல, டப்புன்னு அடுத்தது வெளியில் வந்துட வேண்டியதானே. வெளியில் வேறு மாற்று சிந்தனைகளை அதில் ரோபோட்டிக்காக விளையாடுங்க, வாங்குங்க வீங்க, ஆக வெளியில் வந்துடுங்க, டெமோவில் போங்க, வேறு ஏதாவது பற்றி யோசிங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பி விட்டேன். என்ன நேயர்களே, பயனுள்ள நிகழ்ச்சியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். முடிந்தால் பகிருங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்கள் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை இன்னொரு உதாரண ஜாதகத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.